கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, ஐனாயாவே எழுந்திரு, அப்படி இயேசு கிறிஸ்து உன்னை எழுப்புகிறார். நான் சொன்னேன் ஒரு அருமையான வார்த்தை, அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்கிற, எழுந்து உன் படுக்கையை போட்டுக்கொண்டு போட்டுக்கொள் என்றார். உடனே அவன் எழுந்திருந்தான். உங்களை எழும்ப முடியல, கடன் கடன்னால எழும்ப முடியல. ஆண்டவர் சொல்றார், நீங்க எழுந்து நிமிர்ந்து நிப்பீங்க. ஐனேயாவே உன்னை எட்டு வருஷம் திமிர்வாத காரனை பார்த்தாக்கும் பேதுரு சொன்ன வார்த்தை. இதே பேதுரு தான் அப்ப யோவா தேவாலயத்துல போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுவான். அந்த முடவனை பார்த்து, என்கிட்ட வெள்ளியும் போனேன் இல்லை, இயேசுவே நாமத்துல எழுந்து நடன்னு சொன்னா குதித்தெழுந்து நடந்தான். உங்களை எழும்பவே முடியல, பிரச்சனை, வியாதி, துன்பம், கடன், மனப்பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, கைவிடப்பட்ட சூழ்நிலை. சில பெரியவங்களெல்லாம் எங்க பிள்ளைகள் எங்களை பார்க்க முடியல, சில பிள்ளைகளுடைய ஃபாரின்ல இருப்பாங்க, அவங்க எங்க இருப்பாங்க, ஏக்கத்தோடு இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், எழுந்து நட. சில போதகர்கள் பார்த்தீங்கன்னா ஆளை தேவனுடைய ஊழியத்துக்காக எல்லாவற்றையும் செலவழிச்சிருப்பாங்க, ஒண்ணுமே இருந்திருக்காது, எழும்பவே முடியாம இருப்பாங்க. விசுவாசிகள் நினைத்து விசுவாசிகள் கர்த்தர் கொடுக்காம இருக்கலாம். ஆனா இன்று சொல்லுகிறார், உங்களுக்கு எல்லா நன்மையும் கொடுத்து திரளான ஆஹ் விசுவாசிகளை கொடுத்து உங்களை எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். எட்டு எட்டு வருடமாய் அவன் திமிர்வாதனா இருந்த பாருங்க, அந்த ஓட்டெல்லாம் பிரிச்சு ஏழு நாலு பேர் இறக்குனாங்க. பிரயாசம் எவ்வளவு முடியாத காரியம். அவளுடைய விசுவாசத்தை பார்த்த உடனே உன் பாவங்கள் பண்ணி கட்டது பட்டது, உன் படுக்கை எடுத்துட்டு போன்னு சொன்னார்ல. அப்படி ஆண்டவர் இன்று உங்களை எழுப்புகிறார். நீங்க எழுந்து நடங்க, நிமிர்ந்து நடங்க, உங்களை சத்துரு ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள் நல்ல தகப்பனே, தர்மையான நாளைக்கு ஜெபிக்கிறோம். எழுந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். கடன்ல நிமிர முடியலப்பா, வியாதியில நிமிர முடியல, புற்றுநோய் கஷ்டப்படுறாங்க. ஆண்டவரே தகப்பனே, இந்த ஆண்டவரே அப்பா நீர் இந்த அவங்க டயாலிசிஸ் பண்ணிட்டே இருக்காங்க, எழும்ப முடியல. ஆண்டவரே இந்த கிட்னி பாதிக்கப்பட்டவங்களை எல்லாம் எழுப்புகிற கர்த்தர், முடமா இருக்கிற எழுப்புன கர்த்தர். இதே போல எந்த பிரச்சனையிலிருந்து எழும்ப முடியலையா, இன்று எழுப்பி விட்டு சமாதானத்தோடு கடந்து வர நீர் கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.